சாதி வாகனம் ஒரு படம் நினைக்கிறேன், ரஞ்சன் ஹீரோ நடிக்கிறார், வில்லன் வேஷம் போடுறாரு. சண்டை பண்ண இவர் பண்ணுற ஷார்ட் ஃபைட் ரஞ்சன் பண்ண முடியல. சொல்றான் என்ன பண்ண வேகமாக சுற்றுறான் சார், இவங்க அடிக்க முடியாம பயப்படுறாங்க. அப்படிலாம் இருந்து படிச்சா அந்த படம்லாம் வரல. எவ்வளோ திறமை இருந்தும் இவர் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் துன்பப்பட்டிருக்காரு. 1940 காலகட்டம் மண்ணில் ஒரு வீடு குடியிருக்கிறாரு. காலையில் இருந்தோடனே 2 ஜிப்பர் முண்டா 2 ஜிப்பா. சிவாஜி கிட்ட இந்த மாதிரி வரலாறு கிடையாது. சாண்டோ பனியன் இருக்குது, மேலே 2 ஜிப்பா இருக்குது, கீழே பட்டாப்படி ஆண்டவர் 2 வேட்டி. நைட் ஆனோடனே இவரே ஒரு தனி நான்சி வச்சு இவரே சோப் போட்டு வாஷ் பண்ணி தொங்க விட்டு காலையில் நேரத்தில் இருந்தோடனே சொம்பு கூட சுடுகறி போட்டு இசிறி போட்டு நேரம் போட்டு நடந்து அங்கிருந்து போவார்.
சுடுதண்ணி.
அங்கே போனால் அப்போ சாராஜ் உச்சத்தில் இருக்கார் அசோக்குமார் காலகட்டத்தில். அங்கே போனோம்னா சார் எல்லாம் வேஷம்னா இல்லை ஹீரோ மாதிரி இருக்கிறவனுக்கு எப்படி வேஷம் போடு சாரி தான் அவங்க. இப்படியெல்லாம் அவர் துன்பப்பட்டு அதுக்கு போராடி 7 வருஷம் சின்ன சின்ன வேஷமாக பண்ணி 37 வயசுல தான் மலைக்கண்ணனுக்கு வருதுப்பா. 37 வயசுல. அதுக்கப்புறம் அவர் பிக்கப் ஆகிட்டாரு வச்சுங்க.
ஆமாம் ஆமாம்.
அலிபாபா வந்தால் கூட இப்போ அலிபாபா நீ எனக்கா பாரு, என் ஆட்டமெல்லாம் அழகான பொண்ணு நான் பாரு, யார் பாடுறா?
ஆமாம்.
பானுமதி சார்.
பானுமதி அம்மா.
அழகான பொண்ணு நான் பாட்டு அந்த மாதிரி பாடுறான். என் நாட்டமெல்லாம் வேட்டையில தானே அந்த மாதிரி தான் பாடுறான். மாசிலா உண்மை கதை 4 பாட்டு என்ன அந்த அம்மா பாடுறான். எம்ஜிஆர் இந்த மாசிலா உண்மை கதை பாடுறது தான் இருப்பார்.
மனசில்.
மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதில்.